மாசமா என் மகனுக்காக பொண்ணு தேடி அலைஞ்சி துக்கத்தோடும் துயரத்தோடும் நான் கடவுள்கிட்ட முறையிட்டு அழுது போறவங்க வரவங்களெல்லாம் கேட்பேன், இந்த ஊர்ல பொண்ணு இருக்குதா சொல்லுங்க சொல்லுங்க. பிச்சைக்காரி மாதிரி கெஞ்சினேன் ஆண்டவர். ஆனா கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே கெஞ்சி கெஞ்சுதலுக்கு பதில் கொடுப்பேன் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையின்படியே கெஞ்சி முறையிட்டு அழுது எத்தனையோ உபத்திரங்கள் போராட்டங்கள் அதெல்லாம் ஆண்டவர் சுலபமா நீக்கி போட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்னுடைய சுமைகள் எல்லாம் என் மேல் வைத்து விடுகிறேன் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையின்படியே என் துக்கம் துயரம் என்னுடைய வேதனைகள் எல்லாம் ஆண்டவர் மேல நான் அர்ப்பணிச்சேன். ஆண்டவரே இனிமே என்னால முடியாது, ஆண்டவரே என் பாரங்கள் எல்லாம் உன்மேல் வைத்து விடுகிறேன் அப்படின்னு சொன்னேன். அதே போல எனக்கு தூரமா எங்க வேண்டாம் ஆண்டவரே, என்னால முடியல, என்னால தேட முடியல ஆண்டவரே, என் கணவனும் சரியில்லை, என் மகனும் என் பேச்சு கேட்கறதில்ல ஆண்டவரே, நான் யாருக்கிட்ட போய் சொந்தம் பந்தமெல்லாம் ஆண்டவரே எனக்கு உதவியா இல்லை ஆண்டவரே, ஆண்டவரே உதவி என்று நான் தேடி வந்தது ஆண்டவரே என் தேவன் கிட்ட தான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என் சுமைகள் எல்லாம் என் தேவனிடத்தில் ஒப்படைத்தேன். அதே போல நான் கேட்டபடியே என் தேவன் எனக்கு உதவி செய்தார். எனக்கு என்னப்பா என்னால முடியலப்பா, மனிதன் தேவனுடைய சாயலில மனிதனை படைச்சு இருக்கிறீங்க எப்பா, யாரும் முடியுமா ஆண்டவரே எனக்கு ஒரு மகளை சந்திங்கப்பா அப்படின்னு கேட்டேன். அதே போல ஒரு மகள் மூலியமா எனக்கு ஒரு மகளை சந்திச்சாரு. அதுலயும் சில போராட்டங்கள், என் மகன் அந்த ஊர்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால அவனிடத்துல நான் சண்டை போட்டு துக்கத்தோடும் துயரத்தோடும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆண்டவர்கிட்ட முறையிட்டு, அப்பா எது வந்தாலும் எங்க போனாலும் வேணாம் வேணாம்னு சொல்றேனே அப்பா, என்னால முடியலப்பா, இந்த பூமியில வாழ்வதும் இருப்பதும் உன்னிடத்தில் தான் ஆண்டவரே இருக்குது என்று அவரிடத்தில் ஒப்பு கொடுத்த சொன்ன வார்த்தையின் போலவே ஆண்டவர் எனக்கு கிட்ட எங்கன்னா ஆண்டவரே எனக்கு கொடுங்கன்னு சொன்னேன். அதே போல இந்த மகளிடத்தில் பேசி ஆண்டவரே இந்த மகள் எங்களை அறியாமலேயே அந்த பொண்ணு வீட்டுல பேசி எங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலை என் மகனுடைய சூழ்நிலையும் அந்த ம குடும்பத்தில பேசி எங்களுக்கு தெரியாமலேயே இந்த சம்மந்தத்தை உறுதிப்படுத்தி எங்களிடத்துல வந்து சொன்னாங்க. இது மாதிரி ஒரு இடத்துல பொண்ணு சொல்லியிருக்கிறாங்க வாங்க என்று சொன்னாங்க. இந்த போன இடத்துல போகும்போது கூட எங்க மகன் என்னிடத்துல போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் போனான். அங்க போய் பார்த்து நல்லா இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே உம்மை முன்குறித்து நான் போகிறேன் தகப்பனே, எல்லா காரியத்தையும் எனக்கு வாய்க்க பண்ண தேவன் இதை ஆண்டவரை வெற்றிகரமா முடிக்க செய்வீர் என்று ஜெபம் பண்ணிட்டு போனேன். அந்த இடத்துல போன இடத்துல அந்த பாப்பா டீ எடுத்துன்னு வெளியே வந்துச்சு. வெளியே வந்து ஒரு பிரகாசமான ஒளி உன் கண்ணுக்கு தெரிஞ்சது, ஆண்டவர் இருக்கிறார் அப்படின்னு தைரியப்படுத்தினேன். அந்த இடத்துல சம்மதம் அப்படின்னு எல்லாம் முடிஞ்சது. எல்லா காரியங்களையும் ஆண்டவர் எனக்கு வெற்றிகரமா முடிச்சு தந்தாரு. அமைதியோடும் சமாதானத்தோடும் ஆண்டவர் இந்த திருமணத்தை என் கூட இருந்து மனிதர்களை நான் நம்பினா கைவிடுவார் என்று சொன்னாரு. அதே போல மனிதர்களை நம்பினேன், நான் எல்லாம் கைவிட நான் தேவனை நம்பினேன். நான் எப்பயுமே என் மகனுடைய வாழ்க்கைய நான் தேவனிடத்துல தான் அர்ப்பணிச்சிருந்தேன். ஆனாலும் அவனுக்கு வயசு இல்லை, வயசு இருக்க இருக்க கூடிக்கொண்டு தான் போகுது. நான் அவனிடத்துல போராடினா என்னுடைய மகன் வாழ்க்கை கெட்டு போகுது. நான் கொஞ்சம் சரிந்து இருந்தா கூட நீ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கை வேணாம் அப்படின்னு சொல்றான். ஒரு தாயாக இருந்து நான் என்ன செய்ய முடியும்? அதனால உங்களை கூடயே நான் இருந்து கடவுளை முன்குறித்து இந்த காரியங்கள் ஆண்டவரை அமைதியோடும் சமாதானத்தோடும், வாழ்க்கை என்பது போராட்டம், அது போராடி வெற்றி பெறு என்று சொன்னார தேவன். அதே போல நான் போராடி வெற்றி போராடி கடவுளுடைய வார்த்தையின் போலவே வெற்றியோடு ஜனங்கள் மத்தியில வெற்றியோடு என் சீரும் சிறப்புமா நடத்தி தந்தாரே. கோடாகோடி தேவனுக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. என் ஜீவனை என் தேவனுக்கே நான் அர்ப்பணித்து நான் அர்ப்பணித்ததுனால எனக்கு சீரும் சிறப்புமா நடந்தது. மனிதர்கள் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. என் தே நான் தாயா இருந்து என்ன பண்ண முடியும்? அவனுக்கு வயசு கூடினதுனால அவனா கூட நான் போராட முடியல. அவன் வழியிலே போய் இந்த வாழ்க்கையை முடிச்சு தந்தாரு. கொடா கொடி நன்றி அப்பா, நன்றி, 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 கொடா கொடி நன்றி ராஜா. ஆமென்.